கருட புராணத்தின்படி ஆன்மாக்கள் அனுபவிக்கும் இருபத்தி எட்டு விதமான தண்டனைகளிலிருந்தும் நம்மையும் நம்முடைய முன்னோர்களையும் மீட்டெடுக்கும் வல்லமை கொண்டவை பித்ரு வழிபாடுகளே. அதிலும் இந்த மகாபரணி தின வழிபாடு சிறப்பானது என்பதாக கூறப்படுகிறது. நாளைய தினம் மகாபரணி, அதுவும் புரட்டாசி மாத முதல் சனிக்கிழமையிலேயே வந்திருக்கக்கூடிய மகாபரணி நன்னாள், மேலும் சங்கடஹர சதுர்த்தியும் சேர்ந்து வருவது மிகவும் விசேஷம். அப்படிப்பட்ட முறையாக வீட்டிலேயே மகாபரணி தீபம் ஏற்றுவது எப்படி என்றும், ஏற்றிவிட்டு நாம் கூற வேண்டிய எளிய ஸ்தோத்திரத்தை தான் இந்த பதிவில் தெளிவாக தெரிஞ்சுக்க போறோம். இந்த ஸ்தோத்திரத்தை ஒரு முறை கேட்டாலே நம்முடைய குடும்பம் விருத்தியாகும், தொழில் முன்னேறும், திருமண தடைகள் இருந்தால் அது அனைத்தும் விலகும், சொத்துக்கள் சேரும், அனைத்து வித தடைகளும் நீங்கி வாய்ப்புகள் தானாகவே அமையும். அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த ஸ்தோத்திரத்தையும் எப்படி முறையாக ஏற்ற வேண்டும் என்பதை பற்றி இப்ப நம்ம தெரிஞ்சுக்கலாம். இறந்தவர்களின் ஆன்மாக்கள் பித்ருலோகத்திலிருந்து யமராஜனின் அனுமதியோடு பூலோகத்திற்கு வந்து தனது சந்ததியினரையும் தெரிந்தவர்களையும் காண வரும் காலமே இந்த மகாலய பட்சம் என்று சொல்லப்படுகிறது. இந்த பதினைந்து நாட்களும் முன்னோர்களின் நினைவாக சுப நிகழ்வுகளை தவிர்த்து அவர்களுக்கு உரிய சிரார்த்தம், தர்ப்பணம், திதி கொடுப்பது ஆகியவற்றை செய்வதால் அவர்களது ஆன்மாக்கள் சாந்தி பெறும் என்பது நம்பிக்கை. மகாலய பட்ச பதினைந்து நாட்களில் மகாபரணினால் உயர்வான திதி என்று ஆன்மீக பெரியோர்கள் அறிவுறுத்துகிறார்கள். அப்படிப்பட்ட நாளைய தினம் யம தீபத்தை வீட்டின் உயரமான இடத்தில் ஏற்றுவது சாஸ்திரம். இதற்கு வசதி இல்லாதவர்கள் வழக்கமான சுவாமிக்கு விளக்கு ஏற்றும் பொழுது தனியே ஓர் அகல் ஏற்றி வழிபடலாம். இதனால் முன்னோர்கள் மட்டுமின்றி யமதர்மனும் மகிழ்ச்சி அடைவானாம். விபத்துக்கள், திடீர் மரணம் போன்றவை சம்பவிக்காது. நோய் நொடியின்றி ஆரோக்கியமாக வாழலாம். யம தீபமானது முக்கியமாக துர்மரணம் அடைந்தவர்களுக்கு முக்கியமானது. அவர்கள் பிரச்சனைகள் ஏற்படுத்துவதை நிறுத்திவிட்டு உங்களுக்கு நலன்களை செய்வார்கள். என்றாலும் எவரேனும் இறந்தால் மட்டுமே யமதீபம் ஏற்ற வேண்டும் என்று எண்ணக்கூடாது. யமதீப வழிபாடாக எட்டு அகல் விளக்குகளை ஆலயத்திலும் இல்லத்திலும் எட்டு திக்குகளிலும் தாமரை தண்டு திரிகளை வைத்து ஏற்றி ஒவ்வொரு திக்காக பார்த்து எட்டு திக்குகளில் நின்று அந்தந்த திக்குகளை தேவமூர்த்தி தேவதைகளை வணங்கி பிரார்த்திக்க வேண்டும். இவ்வாறு செய்வதால் குடும்பம் விருத்தியாகும், தொழில் முன்னேறும், கடன் பிரச்சனை கஷ்டங்கள் அனைத்தும் விலகும். ஏற்றிவிட்டு இந்த ஸ்தோத்திரத்தை முடிந்தால் பாராயணம் செய்யலாம். முடியாதவர்கள் ஒரு முறை கேட்கலாம். இன்றைய தினமே பதிவிடுவதற்கு காரணம் பல பேருக்கு சென்றடையும் என்கிற நோக்கத்தில்தான். தெரியாத பல பேருக்கு பகிருங்கள். இப்ப பிரம்மரால கூறப்பட்ட பித்ரு ஸ்தோத்திரத்தை தெரிஞ்சுக்கலாம். பிரம்மோவாச்ச நம பித்ரே ஜன்மதாத்ரே சர்வதேவமயாய ச சுகதாய பிரசன்னாய சுப்ரீதாய மகாத்மனே சர்வயஜ்ஞஸ்வரூபாய ஸ்வர்காய பரமேஷ்டினே சர்வதீர்த்தாவலோகாய கருணாசாகராய ச நம சதாசுதோஷாய சிவரூபாய தே நமஹ. சதா பராதக்ஷமினே சுகாய சுகதாய ச துர்லபம் மானுஷமிதம் ஏன லப்தம் மயா வபுஹ சம்பாவனீயம் தர்மார்த்தே தஸ்மை பித்ரே நமோ நமஹ.
தீர்த்த ஸ்நான தபோஹோம ஜபாதீன் யஸ்ய தர்சனம் மகாகுரோश्च குரவே தஸ்மை பித்ரே நமோ நமः. யஸ்ய பிரணாமஸ்தவனாத் கோட்டிஷः பித்ருதர்ப்பணம் அஸ்வமேதசதைஸ்துல்யம் தஸ்மை பித்ரே நமோ நமः. இதம் ஸ்தோத்திரம் பித்ருः புண்ணியம் யः படேத் பிரயதோ நரः பிரத்யகம் பிராதருத்தாய பித்ருஸ்ரார்த்ததினேபி ச ஸ்வஜன்மதிவசே சாட்சாத் பிதுரக்ரே ஸ்திதோபி வா ந தஸ்ய துர்லபம் கிஞ்சித் சர்வஜ்ஞத்வாதிவாஞ்சிதம் நானாபகர்ம கிருத்வாபி யஸ்தௌதி பிதரம் ஸ்துதः சத்ருவம் பிரவிதாயைவ பிராயஷ்சித்தம் சுகீ பவேத். பித்ருः பீதிகரைர்நித்யம் சர்வகர்மாண்யதார்ஹதி. இதி பிருகத்தர்மபுராணாந்தர்கத பிரம்மகிருத பித்ருஸ்தோத்திரம் சம்பூர்ணம். இது ஸ்தோத்திர வடிவில் உள்ளதால் பெண்களும் கூறலாம், முடிந்தவர்கள். முடியாதவர்கள் ஒரு முறை கேட்கலாம். முன் உங்களுடைய முன்னோர்களுடைய முழு ஆசீர்வாதத்தை பெற்று இன்பமாக வாழ வேண்டும் என்ற பிரார்த்தனையோட தெரியாத பேருக்கு பகிருங்கள், அவர்களும் பயனட்டும் கூறி நாளைக்கு பதிவோடு சந்திக்கலாம். ஜெய ஜெயசங்கர, ஹரஹர சங்கர, மகாபெரியவா போற்றி.